வணக்கம். கடந்த அஇஅதிமுக ஆட்சியில் பார்த்தோமேனால் மின்சாரத்துறை அமைச்சராகவும் அதே போன்ற போக்குவரத்து துறை அமைச்சராகவும் இருந்தவர் செந்தில் பாலாஜி. அவர் முறைகேடாக வந்து பார்த்தோமேனால் வேலை பெற்று தருவதாக பணம் பெற்றதாக ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஆண்டு பார்த்தோமேனால் ஜூன் மாதம் அவர் வந்து கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் ஜாமீன் மனு மீது தொடர் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவருக்கு பார்த்தோமேனால் வந்து நிபந்தனை முன்ஜாமீனானது வழங்கப்பட்டு தற்பொழுது அவர் தொடர்ந்து கையெழுத்திட்டு வருகிறார். இந்த நிலையில் அவர் அமைச்சராக தற்பொழுது பொறுப்பேற்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உச்ச நீதிமன்றம் சார்பில் ஒரு முக்கியமான ஒரு இந்த வழக்கில் வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அது தொடர்பாக நீதிபதிகள் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார்கள். அமைச்சராக அவர் வந்து பொறுப்பேற்றது தங்களுக்கு வந்து பார்த்தோமேனால் விருப்பமில்லை என தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது பிணை வழங்கிய ஒரு சில தினங்களிலேயே அமைச்சராக மீண்டும் இணைக்கப்பட்டது ஏற்க முடியவில்லை என உச்ச நீதிமன்றம் தற்பொழுது கருத்து தெரிவித்திருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு எதிரான முறைகேடு வழக்கில் அவருக்கு எதிராக உள்ள சாட்சியங்கள் இதனால் அச்சுறுத்தலுக்கு ஆளாவோம் என அஞ்சுகிறார்களா என்பதனை இந்த நீதிமன்றம் விசாரிக்கும் என உச்ச நீதிமன்றமானது தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அமைச்சராக இருக்கக்கூடியவர் சாட்சிகளை கலைத்து விடுவார், சாட்சிகளை அவர் அச்சுறுத்தக்கூடும் என வந்து தற்பொழுது அமலாக்கத்துறை சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் உச்ச நீதிமன்றம் இது குறித்து கருத்து தெரிவிக்கும் பொழுது அவருக்கு எதிரான சாட்சியங்கள் அச்சுறுத்தலுக்கு ஆளாகிறார்களா என நாங்கள் விசாரிப்போம் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று பிணை வழங்கப்பட்டதற்கு பின்பு அவர் உடனடியாக அமைச்சராக பொறுப்பேற்றதை இந்த உச்ச நீதிமன்றம் ஏற்க முடியவில்லை என தற்பொழுது கருத்து தெரிவித்திருப்பது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் சட்டப்படி ஒருவர் பிணையில் வெளிவந்ததற்கு பின்பு அவர் அமைச்சராக பொறுப்பேற்பதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. இருந்தாலுமே கூட அவர் ஒரு வழக்கில் தொடர்ந்து வந்து பார்த்தோமேனால் ஆஜராகி தற்பொழுது அந்த வழக்கின் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. அவர் நிபந்தனை ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அவர் அமைச்சராக பொறுப்பேற்றதை இந்த உச்ச நீதிமன்றம் ஏற்கவில்லை என தற்பொழுது நீதிபதிகளே கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய சூழல் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதே போன்று செந்தில் பாலாஜி அவர்களிடம் பறிமுதல் செய்து தடவியல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட டிஜிட்டல் ஆவணங்களின் நகல்கள் நகல்களை அளிக்க கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவுக்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமானது உத்தரவிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் தற்பொழுது மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருப்பவர் செந்தில் பாலாஜி. இவர் அதிமுகவிலிருந்து அமமுக சென்று தொடர்ந்து திமுகவில் இணைந்தவர். செந்தில் பாலாஜி அஇஅதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்டார். செந்தில் பாலாஜி வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி கடந்த ஆண்டு கைது செய்தனர். இது அப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏனென்று சொன்னால் அமைச்சராக இருக்கக்கூடியவர் பதவியில் இருக்கும் பொழுதே கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவர் வந்து பொறுப்பில்லாத அமைச்சராக வந்து வந்து பதவியில் நீடித்து வந்த நிலையில் ஆளுநர் அவர் அமைச்சராக நீடிப்பதை தான் விரும்பவில்லை என்று சொல்லி அப்பொழுது ஒரு பரபரப்பான அவர் கருத்தை தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது உச்ச நீதிமன்றமும் ஆளுநரின் கருத்தை ஒட்டியே இந்த கருத்தை கூறியிருப்பது தற்பொழுது பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. இது தொடர்பாக திமுக சார்பிலும் தமிழக அரசின் சார்பிலும் விரைவில் வந்து பதிலளிக்கப்படும் என தெரிய வருகிறது.